வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி Erode லேருந்து இன்றைக்கி ஆர்டர் பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து விசாலாட்சி மேம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா pullivalayal வந்து குவாலிட்டியாக இருக்கக்கூடிய pullivalayal பாருங்கள். நம்ம இது ஏற்கனவே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். இது பாருங்கள், சைனிங் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய pullivalayal. வளையல் வந்து ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வந்துடும். டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸில் கேட்டிருந்தாங்க. வளையல் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். வளையல் திக்னஸும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட்டில் ஒரு பாக்ஸ் ஃபுல் பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இதை எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா manjalkunkumam கயிறு செட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பீஸ் இருக்க மாதிரியான செட்டு. இது பார்த்தீங்கன்னா சின்ன கயிறு இருக்க மாதிரியான குவா உள்ளது. இது இதுலேயே உங்களுக்கு பெரிய கயிறு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் உள்ள மாதிரியும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சின்ன கயிறு உள்ளது. இது இருபத்தஞ்சி பீஸ் கேட்டிருந்தாங்க, இதுவும் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மை ஐடெக்ஸ் பிராண்டில் இருக்கக்கூடிய கண்மையில் வந்து இருபத்தஞ்சி கேட்டிருந்தாங்க, அதுவும் எடுத்து வச்சாச்சு பாருங்கள். பத்து ரூபாய் எம்ஆர்பியில் உள்ள கண்மை இது இருபத்தஞ்சி பீஸ் அந்த ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சீப்பில் வந்து இருபத்தஞ்சி பீஸ் கேட்டிருந்தாங்க பாருங்கள். சீப்பில் அஞ்சு ரூபாய்க்கு உள்ள மாதிரியான சீப்பில் இருபத்தஞ்சி பீஸ் கேட்டிருந்தாங்க. ரெண்டு பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு சாம்பிளுக்காக இங்கே காட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன் நான் இதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெஹந்தி கோனில் ரெண்டு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க பாருங்கள். மெஹந்தி கோன் பாக்ஸ்க்கு வந்து பன்னெண்டு பீஸு வந்து ரெண்டு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. ரெண்டு பாக்ஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாருங்கள், குட்டி குட்டி கண்ணாடியில் வந்து அதில் ஒரு இருபத்தஞ்சி பீஸ் கேட்டிருந்தாங்க, அது இருபத்தி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாருங்கள். மஞ்சளில் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. விரலி மஞ்சளில் ஒரு கால் கிலோ கேட்டிருந்தாங்க, அதுவும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் விரலி மஞ்சளில். அப்புறம் பார்த்தீங்கன்னா raindropbangles பாருங்கள். raindropbangles ஒரு ஆறு கலர் கேட்டிருந்தாங்க பாருங்கள். ரெயின்ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலரில் ஒரு பாக்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பேங்கிள்ஸ் தான் அது. லாவெண்டரில் ஒரு பாக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க்கு பாருங்கள், டார்க் பிங்க்கில் ஒரு பாக்ஸு. நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸ் காமிக்கிறது எல்லாமே வந்து ஒரிஜினல் பேங்கிள்ஸ் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் பாருங்கள், டார்க் க்ரீன். கலர்ஸ் ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கலர்ஸ் வந்து உங்களுக்கு பத்து பன்னெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. இதில் எல்லாமே ஒரிஜினல் தான் உங்களுக்கு. ஒரிஜினல் சிங்கிள் சிங்கிள் பாக்ஸில் வரது எல்லாமே ஒரிஜினல் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு பாருங்கள், எல்லாமே சைனிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு ரெட்டு. உங்களுக்கு ரெயின் ட்ராப் தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள் ப்ளூ கலர் பாருங்கள், நேவி ப்ளூ இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ராமர் ப்ளூ ஆறு கலரில் கேட்டிருந்தாங்க, ஆறு கலர் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த கரூர் ஆர்டரு இதுக்காக நம்ம எடுத்து வச்ச பொருட்கள் இதுதான் பாருங்கள். கோயிலுக்கு ஆடி மாதத்துக்கு உண்டான பூஜைக்கு உண்டான பொருட்கள் கேட்டிருந்தாங்க, எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு இதிலே வளையல் ரோல் வளையல் தேவைப்பட்டாலும் இருக்குது உங்களுக்கு. இல்லை பாக்கெட் manjalkunkumam தேவைப்பட்டாலும் இருக்குது. இல்லை வெத்தலையில் இருக்க மாதிரியான manjalkunkumam தேவைப்பட்டாலும் இருக்குது. உங்களுக்கு கோணு மெகந்தி கோணு இல்லை இந்த மாதிரி மஞ்சள் குண்டு மஞ்சள் தேவைப்பட்டாலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இதை வச்சு கொடுக்குற மாதிரியான ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தட்டு சில்வர் தட்டு வேணாலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி புள்ளி வளையல்லே உங்களுக்கு நிறைய மாடல் வருது. அதுமாதிரி ரோல் வளையல்லே நிறைய மாடல் வருது.
கண்மையிலே வந்து இதோட விலை கம்மியில் உள்ள விலைனாலும் இருக்குது. உங்களுக்கு இது வந்து பத்து ரூபா எம்ஆர்பியில் உள்ளது இருக்குது. இதில் அஞ்சு மூணு ரூபாய்க்கு உள்ள எம்ஆர்பி உள்ளது இருக்குது. அது கொஞ்சம் ரேட் கம்மியில் உள்ள நிறைய வாங்குறீங்கன்னா ரேட் கம்மியில் இருக்குது. சீப்பு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா சீப்பில் உள்ளது இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெயின்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒரிஜினல். இதே வந்து சாதா குவாலிட்டி எடுத்திங்கன்னா ஹண்ட்ரட்டில் இருக்குது. மெகந்தி கோனும் உங்களுக்கு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட விலை ஜாஸ்தி இருக்குது. பத்து ரூபா எம்ஆர்பி இருக்குது, பதினஞ்சு ரூபா எம்ஆர்பி இருக்குது. கண்ணாடி வந்து இந்த கண்ணாடி இருக்குது. அப்புறம் இதோட பெருசு காட்டுற பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸான கண்ணாடி வேணாலும் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்ணாடி இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் மீடியமான சைஸு, பூஜைக்கு தேவைப்படுதுன்னா இருக்குது. அப்புறம் நம்மள்ட்ட வந்து தாலி கயிறு, பெரிய பெரிய தாலி கயிறு, தொண தாலி கயிறு எல்லாமே தனித்தனியாகவும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாலி கவரிங்கில் இருக்கக்கூடிய சாமிக்கு போடக்கூடிய தாலி தேவைப்படாலும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுவாங்க. அவங்க டூ டேஸில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.